ஹாய் நண்பர்களே! எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்னைக்கு வந்து நாம இந்த வீடியோல என்ன பார்க்க போறோம்? நான் என்ன பேச போறேன் அப்படின்னா, ஒரு டிஃப்ரெண்டான ஒரு டாபிக் தான். சரியா? இது வந்து எனக்கு வந்து கண்டிப்பா வந்து பேசியே ஆகணும் அப்படிங்கிற மாதிரி இருந்துச்சு. ஏன்னா, ஒரு டீச்சரா வந்து நான் கண்டிப்பா எனக்கு மனசுல பட்டத நான் சொல்லணும். அவங்க இந்த வீடியோவ பார்த்தா கூட அதுக்கு ஏதாவது கிளாரிஃபிகேஷன் வந்து குடுக்கணும், சொல்லணும் அப்படின்னா கூட சொல்லலாம். சரியா? ஏதாவது நம்மளுக்கு வந்து இப்போ வந்து ஒரு டவுட்டு, இன்னொன்னு ஒரு விமர்சனம் அப்படிதானே? நெறைய மூவிலாம் பார்க்காங்க. திரை விமர்சனம்லாம் குடுக்காங்க. அதே மாதிரி எனக்கு வந்து இந்த படத்துல ஒரு சில விமர்சனங்கள் இருக்கு. அத வந்து சொல்றதுக்கு நம்மளுக்கு வந்து உரிமை இருக்குது. யாருடைய மனசையும் புண்படுத்தாம நம்ம சொல்லணும். சொல்றதுக்கு வந்து நம்மளுக்கு உரிமை இருக்குது. அதுக்கு விளக்கம் அளிப்பதும், விளக்கம் அளிக்காததும் அவங்களுடைய இஷ்டம். பட் எனக்கு மனசுல தோன்றத கேட்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் சொல்றேன். உங்களுக்கு வந்து நான் சொல்ற கருத்து வந்து ஏற்கத்தக்கதா இருக்கா? இல்லையா? இல்ல நீங்களும் வந்து அப்படிதான் வந்து பண்ணியிருக்கீங்களா? அப்படிங்கிற இத வந்து நீங்க வந்து கமெண்ட்ல கண்டிப்பா வந்து நீங்க வந்து சொல்லணும். நான் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஆசைப்படுறேன். சரியா? எல்லாருமே வந்து தம்ப்நெயில பார்த்தாலே நீங்க தெரிஞ்சிருப்பீங்க. வாழை படத்த பத்தி தான் வந்து நான் வந்து பேச போறேன் அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ இந்த வாழை படம் எடுத்த அந்த டைரக்டர பத்திலாம் வந்து எனக்கு வந்து தெரியவே தெரியாது. முன்னாலேயும் தெரியாது. இப்போ வந்து இந்த வாழை படத்த நெறைய பேர் நம்ம இன்ஸ்டாலலாம் பார்த்தோம் அப்படின்னு சொன்னா, நெறைய பேர் என்ன பண்ணாங்க அப்படின்னா, படம் வர்றதுக்கு முன்னக்கூட்டியே ப்ரொமோட் பண்றதும், அவங்களுக்குள்ளேயே வந்து அந்த படத்த வந்து ரொம்ப புகழ்ந்து பேசுறதும், அதுக்கப்புறம் ரொம்ப ஒருத்தருக்கு ஒருத்தர் கட்டி புடிச்சு அழுது, இப்படி பண்ணிட்டடா, அப்படி பண்ணிட்டடா, அதுக்கப்புறம் எங்களெல்லாம் அழ வச்சுட்ட, அந்த மாதிரியெல்லாம் நெறைய சொல்லும்போது, நம்மளுக்கு வந்து அந்த படம் நல்லா இருக்கோ இல்லையோ, ஆனா வந்து போய் பார்க்கணும் அப்படிங்கிற வந்து ஒரு எதிர்பார்ப்ப வந்து இந்த படம் வந்து ஏற்படுத்துச்சு. அப்படிதானே? சில இது நம்ம வந்து விமர்சனங்கள் பார்த்துட்டும் நெறைய பேர் வந்து மூவி பார்க்குறவங்க இருப்பாங்க. விமர்சனங்கள் வந்து எப்படி வந்து சொல்லியிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஆனா நாங்கலாம் வந்து மூவி போயிருக்கோம் அப்படின்னா, இப்ப யாராவது பார்த்துட்டு வந்து "இது நல்லாருக்கு, போய் பாரு" அப்படின்னு வந்து சொல்லுவாங்கல்ல. அப்படின்னா வந்து போறது. அதுக்கப்புறம் சில படங்கள் வந்து நம்ம எப்படி போவோம் அப்படின்னா, நம்மளுக்கு இப்போ புடிச்ச ஹீரோ அப்படின்னு வந்து இருக்கும். அப்படிதானே? அஜித் படம் அப்படின்னா போய் பார்க்கலாம். அதேமாரி விஜய் சேதுபதி படம் பிடிக்கும், நல்ல படம்னா. இந்த மாரி வந்து நம்ம வந்து பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம போவோம். ஆனா சிலர் வந்து யாருன்னே தெரியாதவங்க, ஒரு ரொம்ப வந்து ஃபேமஸ் ஆகாத ஆக்டரோட படம் அப்படின்னா, இந்த படத்துல வந்து கதை நல்லா இருக்குதாம், எல்லாமே நல்லா இருக்கு, போய் பார்க்கலாம் நம்ம ஃபேமிலியா அப்படின்னு சொல்லும்போது நெறைய படங்கள் வந்து நம்ம வந்து என்ன பண்றோம் அப்படின்னா, பார்க்குறதுக்கு வந்து நம்ம போயிருக்கோம். இப்போ வந்து அதே மாதிரி இந்த டைரக்டர் ஆல்ரெடி எடுத்த 3, நான் வந்து என்ன படம் பார்த்துருக்கேன்னா, பரியேறும் பெருமாள் பார்த்துருக்கேன், மாமன்னன் பார்த்துருக்கேன். அதுக்கப்புறம் கர்ணன் வந்து பார்த்துருக்கேன். சரியா? கர்ணன் வந்து தனுஷ்காண்டி, தனுஷ் படம்னா எனக்கு வந்து ரொம்ப பிடிக்கும். அதுக்காகவே நான் போவேன், பார்த்துருக்கேன். பட் இவர் எடுத்த படம் அப்படின்லாம் வந்து தெரியாது. ஆனால் பரியேறும் பெருமாள் படத்துலலாம் சில சீன்கள் வந்து என்னையே அறியாமலாம் நான் வந்து அழுதுருக்கேன். அந்த ஹீரோவை வந்து கதவு அடைச்சிட்டு ஒரு ரூமில் போட்டு அடிப்பாங்க. அந்த கல்யாண வீட்டு ஃபங்க்ஷனுக்குள்ளே நினைக்கேன். இந்த மூத்திரத்தெல்லாம் அவன் மேலே இது பண்ணி விட்டு அந்த பையனை ரொம்ப அசிங்கப்படுத்துவாங்க. அப்போல்லாம் வந்து நான் வந்து ரொம்ப ஃபீல் பண்ணியிருக்கேன். அதாவது இப்படிலாம் வந்து வந்து பண்ணுவாங்களா அப்படின்னு வந்து நம்மளை அறியாமையே வந்து அந்த இடத்துல வந்து ஃபீல் பண்ணியிருக்கோம். அந்த கண்ணீர் கூட வந்திருக்கு அந்த இதில், அந்த படத்துலலாம். அதே மாதிரி கர்ணன்லேயும் ஒரு சில சீன்ஸ்லாம் வந்து இருந்திருக்கு. இப்போ லாஸ்ட்டில் வந்து நான் வந்து சொல்ல வரேன், அதாவது ஒரு இது வந்து முடிந்து போன ஒரு நிகழ்வை எல்லா தரத்தினரிடையும் வந்து இருக்கலாம், எல்லா சமூகத்தினரிடையும் வந்து எல்லா குறைகளும் இருக்கலாம், எல்லா நிறைகளும் இருக்கலாம், பல இது நடந்தேறி முடிந்திருக்கலாம். ஆனால் அந்த நிகழ்வுகளை எல்லாம் வந்து நம்ம திருப்பி வந்து ஞாபகப்படுத்துவது, வளர்கின்ற தலைமுறைக்கு வந்து அதை வந்து இப்படிலாம் உங்களை பண்ணாங்க, இந்த மாதிரியான சமூகத்தினர் நம்மளை இப்படிலாம் பண்ணாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து அவங்கள வந்து இப்படி திரையிட்டு தான் வெளியிட்டு காட்டணும் அப்படிங்கிற அவசியம் இல்லை அப்படின்னு வந்து நான் வந்து ஃபஸ்ட்டு வந்து சொல்லிக்கிறேன். அது வந்து இப்போ எதுக்கு அதை சொன்னேன்னா, இது யாருன்னு தெரியாமல் நான் பார்த்து ஃபீல் பண்ணி அழுத, என்னை அறியாமல் ஃபீல் பண்ண படங்கள். சரியா? இந்த டைரக்டர் படம் தானே இப்போ தான் எனக்கு தெரியும். பட் நான் அந்த படங்கள் பார்த்துருக்கேன். இப்போ வாழை படத்தை வந்து அதே மாதிரி ரொம்ப ஃபீல் பண்ணி எல்லாரும் ஒருத்தருக்கு ஒருத்தர் கெட்டி பிடிச்சி கெட்டி பிடிச்சி இது பண்ணோன்னே சரி ரைட்டு போய் பார்க்கலாமேன்னு ரீசெண்டாக வந்து லாஸ்ட் வீக்கு சென்னை போயிருந்தேன். சென்னை போயிருக்கும்போது சரி என்ன படம் பார்க்கலான்னா நிறைய படங்கள் ஓடிக்கிட்டு இருக்குது. தங்கலான் அப்புறம் இன்னும் 2-3 படம்லாம் ஓடிட்டு இருந்துச்சு. அப்போ நான் வந்து என் பையன்கிட்ட சொன்னேன், டேய் அந்த வாழை படத்தையே போடு, நிறைய பேர் வந்து பேசியிருக்காங்களே என்னதான் இருக்குன்னு சொல்லி பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு என் பையன்கிட்ட சொன்னேன். அதே மாதிரி வாழை மூவிக்கு வந்து போனோம். சரியா? போயிட்டு அங்கே வந்து எனக்கு ஃபஸ்ட்டு பார்த்தோன்னே எனக்கு வந்து உண்மையிலேயுமே நான் சொல்கிறேன், இந்த படம் வந்து எனக்கு வந்து ரொம்ப ஒரு ஏமாற்றத்தை அளித்த ஒரு படம். சரியா? எதில் அப்படின்னு சொன்னோம் அப்படின்னா, ஃபஸ்ட் அந்த படத்தினுடைய பாதி இன்டர்வல் வரைக்கும் வந்து என்ன சீன்ஸ் ஓடுது அப்படின்னா, அந்த பையனோட ஸ்கூல் லைஃப், டீச்சருக்கும் ஸ்டூடெண்ட்டுக்கும் உள்ள ஒரு ரிலேஷன்ஷிப்பை வந்து காமிக்காங்க. இதுவரையிலும் வந்து நான் வந்து பார்க்காத ஒரு ரிலேஷன்ஷிப்பை வந்து இந்த படத்தில் வந்து சொல்லியிருக்காங்க. ஒரு ஆசிரியருக்கும் ஒரு மாணவருக்கும் இடையே உள்ள ஆசிரியை, ஆசிரியைன்னு சொல்லக்கூடாது, ஒரு ஆசிரியைக்கும் ஒரு மாணவனுக்கும் இடையே உள்ள ஒரு ரிலேஷன்ஷிப் வந்து இப்படி இருந்துச்சு. அவர் வந்து அதாவது அவர் லைஃப்பில் நடந்ததுன்னு சொல்லியிருக்காரு. அப்போ அவர் இப்படி இருந்தார் அப்படிங்கிறத தான் சொல்லியிருக்காரு. அந்த மாதிரி கண்ணோட்டத்தில் நான் படம் பார்த்தேன். ஏன்னா ஃபுல்லாகவே அவருடைய லைஃப்பில் நடந்ததை தான் அவர் சொல்லியிருக்காரு அப்படின்னு வந்து சொல்லும்போது இப்போ நான் அதை மட்டும்தான் கேட்கேன். சரியா? இப்போ எத்தனை ஸ்டூடெண்ட் இதை பார்த்துக்கிட்டு இருப்பீங்க? அதே மாதிரி எல்லாருமே பெரியவங்களா என்ன மாதிரி இருக்கவங்களுமே சரி, எல்லாருமே ஸ்டூடெண்ட்டாக இருந்து தான் நீங்கள் வந்து இப்போ வந்திருப்பீங்க, அப்படி தானே? அப்படி இருக்கிற சமயத்தில் அதில் என்ன காட்டியிருக்காங்க அப்படின்னா, அந்த டீச்சரை வந்து அந்த பையன் வந்து லவ் பண்ணுற மாதிரி, சரியா? அவங்க மேலே சும்மா ஒரு சாதாரணமாக ஒரு அஃபெக்ஷன் அப்படின்லாம் சொல்ல முடியாது. அந்த லவ் பண்ணுற ஃபீல்லே தான் அந்த பையனை வந்து ஃபுல்லாகவே அந்த டீச்சர் கூட உள்ள சீன்ஸில் எல்லாமே நகர்த்தியிருக்காங்க. சரியா? அந்த ஃபஸ்ட்டு வந்து அவன் படம் வரைஞ்சி அந்த கொடியினுடைய படம், அதுக்கப்புறம் அந்த ஃப்ளவருடைய படம், ரெண்டையுமே பூ ரெண்டையுமே வரைஞ்சி பூங்கொடி. ஒரு டீச்சருக்கு ஒரு பையன் வந்து நோட்டில் பூவு ப்ளஸ் கொடி பூங்கொடி, புரியிறவங்களுக்கு புரியும் அப்படின்னு சொல்லி டீச்சரை வந்து ஃபஸ்ட்டு காமிக்கிறேன். இப்போ வந்து ஸ்டூடெண்ட்ஸ் வந்து நிறைய பேர் வந்து டீச்சர்ஸை வந்து கண்டிக்கிறவங்களா இருக்கிறதுனால கிண்டல் பண்ணுறவங்களா வந்து, கிண்டல் மீன்ஸ் நம்மளை வந்து நம்மளுக்கு ஒரு பட்டப்பேர் வக்கப்பேர் வச்சு வந்து எல்லா ஸ்டூடெண்ட்ஸுமே வந்து அழைச்சிருப்பாங்க, அப்படி தானே? ஆனால் இதில் வந்து மாறுபட்டு இந்த மாதிரி ஃபஸ்ட்டு காமிச்சது. சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு அடுத்து வந்து நம்ம நகர்ந்தோம் அப்படின்னா ரெண்டாவது என்ன நடக்கு அப்படின்னா, அவன் வந்து அந்த டீச்சருடைய கர்ச்சிப்பை வந்து என்ன பண்ணிட்டு வரான், எடுத்துட்டு வரான். சரியா? கர்ச்சிப்பை எடுத்து அவன் வச்சிருந்ததோட விட்டுருக்கலாம். ஆனால் அதை வந்து அந்த பையன் வந்து ஸ்மெல் பண்ணுறான். இதுதான் வந்து எனக்கு வந்து அந்த தியேட்டர்லேயே வந்து எனக்கு அந்த சீனை அந்த இதை ஃபுல்லாகவே என்னால் பார்க்கவே முடியலை, ஜீரணிக்கவே முடியலை அப்படின்னு வந்து சொல்லலாம். இதில் வந்து கர்ச்சிப் அப்படின்னு சொல்லி காட்டியிருக்கும் போது கர்ச்சிப் அப்படிங்கிறது டீச்சர் ஃபேஸ் துடைக்கலாம், இங்கே கழுத்துக்குள்ளே துடைக்கலாம், இங்கே துடைக்கலாம். நம்ம வந்து கர்ச்சிப் அப்படிங்கிறது நம்ம டச்சப் பண்ணுறதுக்காக வச்சுக்கிடக்கூடிய ஒரு பொருள், அப்படிதானே? அப்போ ஒருத்தங்க மேல உள்ள அந்த வாடை, அந்த இதை வந்து நம்ம ஸ்மெல் பண்றோம் அப்படின்னா அதுக்கு வந்து இங்கிலீஷ்ல ஆர்கசம் அப்படின்னு வந்து பேர். ஆர்கசம் அப்படின்னா தமிழ்ல என்ன அப்படின்னா பால் உணர்ச்சியை வந்து தூண்டக்கூடிய ஒரு நிலை அப்படிங்கிறது தான் வந்து இந்த மற்றவர்கள் யூஸ் பண்ற துணியாக இருக்கட்டும், எந்த ஒரு பொருளாக வந்து நம்ம ஸ்மெல் பண்ணி பார்க்கறதுங்கிறது இந்த இடத்துல அந்த அர்த்தம் தான். சரியா? நீங்க வந்து எக்ஸ்ட்ரா ரொம்ப திங்க் பண்றீங்க அப்படின்னு வந்து நீங்க சொல்லாதீங்க. சரி, இந்த ஸ்டூடெண்ட்ஸ் நீங்க பார்த்துட்டு இருக்கீங்களா, நீங்க எல்லாம் சொல்லுங்க. இப்போ வந்து இது வந்து ஒரு மாணவன், அந்த பையன் ஒரு 10 படிக்கிற பையன் மாதிரி காட்டுறாங்கன்னு வச்சுக்கோங்க. 10ஓ 8ஓ 9ஓ, சரியா? ஒரு நடுப்பருவம், சரியா? நடுப்பருவத்தில் உள்ள ஒரு பையனா காமிக்கிறாங்கன்னு வச்சுக்குவோம். ஒரு டீச்சர்கிட்ட அப்படி இருக்கிற மாதிரி காமிக்காங்க. இப்போ அந்த கர்ச்சிப் வந்து நீங்க வந்து எடுத்திருந்தா என்ன பண்ணியிருப்பீங்க? ஒன்று டீச்சர்கிட்ட போய் டேய் டீச்சர் கர்ச்சிப்டா அப்படின்னு சொல்லிட்டு அதை பெருமையாக வந்து டீச்சர் உங்கள் கர்ச்சிப் கீழே கிடந்துச்சு இந்தாங்க வச்சுக்கோங்கன்னு டீச்சர்கிட்ட நம்ம நல்ல பிள்ளை பேர் வாங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம போய் என்ன பண்ணுவோம், டீச்சர்கிட்ட வந்து கொடுத்துட்டு வரோம் ஒன்று. ஆனால் இந்த பையன் ஃப்ரெண்டுக்கிட்ட பேசும்போது ஃபுல்லாகவே டீச்சரை பற்றி இந்த மாதிரியே இது பண்ணிட்டு இருக்கிறது. அதுக்கப்புறம் அந்த கர்ச்சிப்பை வந்து ஸ்மெல் பண்ண போகும்போது அவன் ஃப்ரெண்டு டிஸ்டர்பன்ஸ் பண்ணிடுறான். உடனே வந்து அவனுக்கு ஒரு உள்ள வந்து ஒரு பாட்டு ஹம் ஆகுது. அப்போ அந்த பாட்டுமே என்ன பாட்டு, மஞ்சள் பூசி மஞ்சள் பூசி கொஞ்சம் பையங்களே அப்படிங்கிற பாட்டு சர்க்கரை தேவன் படத்துல விஜயகாந்த் சாரும் சுகன்யா மேடமும் வந்து அந்த பாட்டு வந்து பண்ணியிருப்பாங்க. சரியா? அது வந்து ஒரு காதல் ஜோடிகள் அவங்களுடைய ஆழமான ஒரு அன்பை வந்து பரிமாறிக்கொள்வதற்கான ஒரு பாடல். இப்போ இவங்க வந்து ஸ்டூடெண்ட்டுக்கும் அந்த மாணவனுக்கும் ஒரு நல்ல ஒரு லாஸ்ட்ல சொல்றது, அம்மாவை எங்க அம்மாவை மாதிரி எங்க அக்காவை மாதிரி ஃபீல் பண்ணேன். யாரெல்லாம் அம்மா அக்காவெல்லாம் இந்த லவ்வர் மாதிரி சாங்கை வச்சு எத்தனை பசங்க நீங்க வந்து ஃபீல் பண்ணுவீங்க? அது வந்து லாஸ்ட்ல ஒரு ஃபார்மாலிட்டிக்கு ஒரு வார்த்தை சொல்லி முடிச்சாச்சு. எங்க அம்மா மாதிரி எங்க அப்பா எங்க அக்காவை மாதிரி இருக்கிற மாதிரி டீச்சரை நினைச்சிருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு. அப்ப அப்படி யாரு இவ்வளோ நாளா அக்காவுக்கும் அம்மாவுக்கும் உள்ள இப்போ சாங்ஸ் எல்லாமே நீங்கள் மூவியில் பார்த்துருப்பீங்க. இந்த மாதிரி தான் வந்து பாடலாசிரியர்கள் வந்து பாடல் எழுதியிருக்காங்களா? அப்போ அதுவும் அவன் பாதி ஸ்மெல் பண்ணிட்டு எனக்கு பாட்டு மறந்து போச்சு அப்படி சொல்லும்போது, இல்லை நீ திரும்பி இது பண்ணுடா, திரும்பி மோந்து பாருடா, மோந்து பார்த்துட்டு நீ சொல்லு அப்படிங்கும்போது அவன் வந்து அந்த பாட்டை வந்து என்ன பண்ணுறான், ஃபீல் பண்ணுறான். வெளியில் வந்து வயக்காடு வரப்புலலாம் உட்காந்துருக்கும் போது திருப்பி அந்த பாட்டை. அப்போது ஒரு இத்தனை வயசு ஒரு மாணவன் வந்து ஒரு டீச்சரை நினச்சி ஒரு லவ் ஃபீலோட ஒரு சாங் பண்ணுற மாதிரி இதில் வந்து காட்டுறது வந்து ரொம்ப தப்பு அப்படின்னு சொல்லிட்டு நான் இந்த சமயத்தில் வந்து நான் பதிவிடுறேன். இல்லை அவரும் அவர் டைமில் வந்து அப்படி தான் ஆசிரியர் மீது இருந்தார் அப்படின்னு சொன்னால் அவர் உண்மையிலேயே ஒரு நல்ல மாணவன் வந்து கிடையாது அப்படின்னு தான் வந்து நான் சொல்லுவேன். சரியா? அதுக்கப்புறம் வெளியேயும் அந்த பையன் வந்து மாடு மேய்ச்சிட்டு இருக்கும்போது அந்த ஆசிரியை வந்து பைக்கில் போகும்போது ஒரு நல்ல ஆசிரியராக இருந்தால் ஃபஸ்ட்டு என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, அம்மா கொடுத்த வேலையை போய் பாரு, மாடை பாருமாங்கடி பார்க்கணும்னு கேட்கும்போது இல்லை வைக்கலன்னு அவன் நிறைய கதைகள் வந்து அங்கே சொல்கிறான். சொல்லும் போதுமே டீச்சர் உடனே அக்செப்ட் பண்ணிட்டு வா கண்டிப்பாக எங்கூட வந்தே ஆகணுமா. அந்த சீன்ஸ் அவங்க ரெண்டு பேருக்குள்ள ஒரு இன்ட்ராக்ட் எல்லாமே வந்து எப்படி எடுக்காங்கன்னா, ஒரு ரெண்டு லவ்வர் வந்து லவ் பண்ணுற அந்த இது எப்படி இருக்குமோ அந்த தோணிலே தான் எடுக்காங்க. அவங்களுக்குன்னு ஒரு தனி சாங்ஸை அதுவும் அந்த ஃபீலோடயே வைக்காங்க. ரெண்டு பேருக்குமே ஒரு அம்மா, இதுல வந்து அம்மானே வேண்டாம், ஏன்னா அவனுக்கு கஷ்டப்படுற மாதிரி ரொம்ப வீட்டில் கஷ்டப்பட்டு ரொம்ப ஃபீல் பண்ணிட்டு இருக்கிற ஒரு அம்மா இருக்காங்க. ஒரு அம்மா இல்லாத பையன் ஒரு ஆசிரியை வந்து அம்மாவா நினைச்சு ஃபீல் பண்ணி அவன் வந்து அவன்கிட்ட உள்ள கஷ்டத்தை எல்லாம் ஷேர் பண்ற மாதிரி அந்த டீச்சரை வந்து ஒரு ரோல் மாடலா இல்லை அவன் மனசுக்குள்ள உள்ள ஒரு அம்மாவா ஒரு தேவதையா அவன் நினைச்சிட்டு இருக்கான் அப்படின்னா அதை வந்து நம்ம அக்செப்ட் பண்ணிக்கலாம். அவன் வீட்டில் அவன் குடும்ப கஷ்ட சூழ்நிலையை பார்க்குற அம்மா அக்கா எல்லாருமே இருக்காங்க. தென் இன்னொன்று, அவன் கதையை ஃபுல்லாக பார்க்கும்போது அவன் வீட்லேயுமே வந்து அம்மா சொல்லுக்கு கீழ்ப்படியாத பையனாக தான் இருக்கான். இப்படி போடா, ஏன்னா தெரியும் ஒரு நல்ல பையன் அப்படின்னா கண்டிப்பாக வந்து தன் குடும்ப சூழ்நிலை வந்து இப்படி தான் இருக்குது, நம்ம அம்மா கஷ்டப்பட்டு தான் முன்பணம்லாம் வாங்கி தான் நம்ம குடும்பத்தை வழி நடத்துகிறாங்க, மற்றவங்ககிட்ட வந்து கேவலப்படுறாங்க அப்படின்னு தெரிஞ்சு இருந்தும் அந்த பையன் வந்து என்ன பண்ணுறான்னா, நான் போக மாட்டேன், எதுக்கு நீ காசு வாங்கணும் அப்படின்னு சொல்கிறான் ஃபர்ஸ்ட் டைம். அதுக்கப்புறம் திருப்பி அம்மா கஷ்டப்படும் போது சரி நான் பார்க்கேன் வைக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு திருப்பி அகைனும் அம்மாவுக்கு தெரியாமல் வந்து டான்ஸ் பண்ண போகிறது வைக்கிறது எல்லாமே வந்து பண்ணுறான். அப்போ நான் இப்போ ஃபுல் படத்துக்கோ அந்த கஷ்டங்களை வலிகளை காமிக்கலைங்கிறதுக்கோ நான் வரல. அப்போ அந்த கேரக்டர் ஃபஸ்ட்டு காமிக்கும் போது ஃபஸ்ட் அம்மாவுடைய சொல்லுமே கேட்காத பையனாக தான் இருக்கான். அதே மாதிரி அம்மாவுக்கு தெரியாம தான் டான்ஸ் ப்ராக்டிஸ் பண்ணுறதுக்கு போகிறதாகவும் இருக்கான் அந்த இதில் வந்து. அதே மாதிரி டீச்சரையும் வந்து தவறான நோக்கத்தில் இப்போ வந்து அவன் கிளாஸில் ஃபஸ்ட் ரேங்க் எடுக்கிற மாதிரி காமிக்காங்க. ஃபஸ்ட் ரேங்க் எடுக்கிற மாதிரி காமிக்கும் போது இந்த மாதிரி செயல்பாடுகள் வந்து கண்டிப்பாக ஒரு மாணவன் வந்து செய்ய மாட்டான். இது நான் ஏன் இப்போ இது பண்ணுறேன்னா, இதே இடத்துல வந்து நீங்கள் வந்து ஒரு சார், சரியா, ஒரு வாத்தியார் நீங்கள் வச்சுக்கோங்க. அதே மாதிரி 9th 10th படிக்கிற ஒரு பொண்ணுன்னா அந்த பொண்ணுக்கு ஒரு 13 வயசு 12 வயசுங்கும் போது ஒரு ஏஜ் அட்டன் பண்ண பொண்ணாக தான் இருக்கும். அப்போ அதே செயலை வந்து ஒரு மாணவி அந்த ஆசிரியருடைய கர்ச்சிப்பை எடுப்பதோ, அந்த ஆசிரியரை நினச்சி ஒரு இதே மாதிரி ஒரு சாங் எங்கள் அப்பாவை மாதிரி நினச்சி ஒரு லவ் சாங் வந்து மனசுக்குள்ள ஹம் பண்ணி படிக்கிறதோ இருந்தால் நாம் வந்து அதை வந்து ஏற்றுக்கொள்வோமா? யார் பண்ணாலுமே இதுதான். அதே மாதிரி இப்போ சொசைட்டியில் நிறைய வந்து ஆசிரியர்களால் வந்து மாணவிகள் வந்து மிஸ்யூஸ் பண்ணப்படுறாங்க அப்படின்லாம் நியூஸில் வந்து நம்ம நிறைய பார்த்துட்ருக்கோம், கேள்விப்பட்டுட்ருக்கோம். அதே மாதிரி இந்த ஆசிரியர்களுக்கும் மாணவர்களுக்கும் இடையே உள்ள ரிலேஷன்ஷிப் கொச்சைப்படுத்தாமல் நிறைய கொச்சை வந்து படுத்துகிற மாதிரி இதில் இருக்குது. வெளியே வந்து அந்த மாதிரியான நியூஸ் வந்து நம்ம எதுவுமே வந்து கேள்விப்படவில்லை. ஆனால் நீங்கள் இது போலவும் வந்து ஆசிரியர்களுடைய கர்ச்சிப்பை எடுக்கலாம், நுகர்ந்து பார்க்கலாம், அவர்களுக்கு லவ் சீன்ஸ் வந்து மனசில் வச்சு படிக்கலாம். இன்னும் ஸ்கூல் கிளாஸ்க்குள்ள வச்சு என்ன பண்ணுவான், அந்த படத்தை பார்த்த எல்லா பிள்ளைகளுக்குமே என்ன தோணும், டீச்சர் பாடம் நடத்திக்கிட்டு இருக்கும்போது அந்த டீச்சர் பேர் என்ன பேரோ அந்த பேர்ல ஏதாவது சாங் இருக்கா அப்படிங்கிற எண்ணம் வந்து கண்டிப்பாக மாணவர்களுக்கு அந்த அறையில் வந்து வரும். எல்லாரும் வாழைப்படத்தை பார்த்தோன்னா வாழைத்தோப்பை பார்க்கும் போதெல்லாம் வாழைப்படம் ஞாபகத்துக்கு வரும். நாங்கள் வாழைப்படம் பார்க்கும் பொழுது வாழைப்படம் ஞாபகத்துக்கு வராது. அந்த ஆசிரியரும் மாணவருடைய அந்த ரிலேஷன்ஷிப் ஃபர்ஸ்ட் ஹாஃப் ஃபுல்லாகவே வந்து அதுதான் வருது. பின்னால் வர்றது கண்டிப்பாக மறந்துடும். இந்த ஃபுல்லாக அந்த மாணவருக்கு இது ஒன்று தான் வரும். அப்போ இப்போ சொசைட்டி இப்படி இருக்கிற சமயத்தில் இந்த மாதிரியாக காட்டுறது, அதுவும் எவ்வளவோ கோடி கோடியான பேர் பார்க்கும் பொழுது ஒரு டைரக்டர் வந்து ஒரு நல்ல மெசேஜை வந்து மக்கள்கிட்ட கன்வே பண்ணணும், ஒரு ஸ்டூடெண்ட்ஸ்கிட்ட கன்வே பண்ணணும் அப்படின்னு நினச்சா இந்த மாதிரியான விஷயங்களை வந்து தவிர்ப்பது நல்லது. நிறைய பேர் பேசுறீங்க, என்னென்னலாமோ வந்து ஊடகங்கள் இப்படி பண்ணாங்க, காவியம் அது இது என்னென்னலாமோ சொல்றீங்க. பட் இந்த ஆசிரியருடைய இந்த ஸ்டோரி எல்லாம் காட்டினது இது எந்த வகையில வந்து ஏற்றுக்கொள்ளக்கூடியது அப்படின்னு சொல்லுங்க. பட் யாருமே அதை பத்தி என்ன பண்ணலை, பேசையுமே வந்து என்ன பண்ணலை, நீங்க வந்து செய்யலை. இப்போ உடனே வந்து ஓ நீங்கள்லாம் டீச்சராக இருந்துட்டு நீங்கள் வந்து வீடியோ போடலையா, இது பண்ணலையா, என்னுடைய தொழிலில் வந்து நான் எப்படி இருக்கேன் அப்படிங்கிறத தான் வந்து பார்க்கணும். சரியா? நான் இப்போ அதையும் சொல்லிக்கணும், ஏன்னா அதுக்கும் ஒரு 5-6 பேர் கொடி கட்டிட்டு வந்துருவாங்க. ஸோ நான் கேட்பது ஒரு ஆசிரியையாக இந்த மாதிரியான எடுத்தது கரெக்டா அப்படின்னு சொல்லிட்டு தான். சரியா? வெளியே எங்கள் வந்து எங்கள் வீட்டில் உள்ள பர்சனல் லைஃப்பில் வந்து எதுவுமே நடக்கலாம். நீங்கள் இப்போ அந்த ஆசிரியரையும் அந்த மாணவன் அவன் வீட்டுக்கு போகிற மாதிரி வீட்டில் போய் பர்சனலாக பழகும்போது வைக்கும்போது அவன் ஃபீல் பண்ணுற மாதிரி வைக்கிற மாதிரி எடுத்தீங்கன்னா யாருமே வந்து என்ன பண்ண மாட்டாங்க, யோசிக்க மாட்டாங்க. ஸ்கூலில் வந்து ஃபுல்லாகவே இந்த மாதிரி வந்து சீன் எடுத்திருக்கிறது முழுமையாக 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 ஏற்றுக்கொள்ளத்தக்கது அல்ல. இன்ஸ்டாகிராம்லையும் நான் நிறைய கமெண்ட்ஸ் ஒரு சில பேஜஸ்லலாம் போட்டிருக்கிறதையும் நான் பார்த்தேன். யாருமே வந்து அதுக்கு சரியான ரிப்ளை கொடுக்கல. மீடியாக்களுமே வந்து நீங்கள் என்ன பண்ணியிருக்கலாம், பேசியிருக்கலாம். இப்படி வந்து அந்த கருத்து வந்து எப்படி சார் ஏற்றுக்கொள்ளத்தக்கதுன்னு. அதையுமே எல்லாரும் எப்படிரா இப்படிலாம் வந்து உனக்கு நீ படிக்கும்போது உனக்கு டீச்சர் இருந்தாங்களா? இயக்குனர் நெல்சன் அவர் பேசியிருந்தார் ஒரு இதில், அந்த இதுவும் பார்த்துருந்தோம் பார்த்துக்கோங்க. அதில் வந்து அவர் சொல்கிறாரு, நானும் கர்ச்சிப் எடுக்கிறதுக்கு ட்ரை பண்ணியிருக்கேன், பட் எடுக்க முடியல, நீ நல்லா எடுத்திருக்க, நீ எடுத்திருக்க அப்படின்ட்டு பாராட்டுறேன் அப்படின்னு சொல்கிறாரு. அப்படியே அந்த சீனையும் சேர்த்து சொல்லியிருக்க வேண்டியதானே, எடுத்து ஸ்மெல் பண்ணி பார்த்தேன்னு உங்கள் அக்கா தங்கச்சிக்கிட்ட உங்கள் அம்மா கிட்ட கேளுங்க, இந்த மாதிரி டீச்சருடைய கர்ச்சிப்பை எடுத்து ஸ்மெல் பண்ணி பார்த்து டீச்சருக்கு காதல் சாங் வந்து படித்தது வந்து கரெக்டாக ஏற்றுக்கொள்ளக்கூடியதான் அப்படின்னு வந்து சொல்லுங்க. சரியா?
நிறைய இனிமே பேச வேண்டாம்னு நினைக்கிறேன். இது வந்து என் மனசில் வந்து ஏற்பட்டது. அதுக்கப்புறம் வந்து படத்தை வந்து ஃபுல்லாகவே நான் இது பண்ணணும்னு இல்லை. அதே மாதிரி அக்கா கிட்ட வந்து கேட்டு போகும்போது அக்கா வந்து டான்ஸ் பண்ண போன்னு சொல்லும்போது அந்த சாப்பாடு சட்டியை வந்து என்ன பண்ணியிருக்கலாம், அக்கா வந்து கொடுத்து விட்டுருக்கலாம். ஏன்னா ஈவினிங் போகும்போது சேர்ந்தே தானே போவோம் அப்படின்னு சொன்னாங்க. ஸோ வந்து சாப்பாடு சட்டியை கொடுத்து விட்டுருக்கலாம். அது வந்து அங்கே வேணும்னே மிஸ் ஆகிச்சு. அதுக்கப்புறம் பொண்ணு இறந்து கிடந்த சமயத்தில் வந்து யாருமே வந்து ரேஷன் கார்டு வந்து தேட மாட்டாங்க. அப்போ ஸோ வந்து அது வந்து நம்மளை வந்து இது பண்ணுறதுக்காக அந்த இதுக்குள்ளே கொண்டுட்டு போகணும் அப்படிங்கிறதுக்காக சோகமான ஒரு சுச்சுவேஷனில் கொண்டு போகணுங்கிறதுக்காக அந்த பையனை சாப்பிட விடாமல் இது பண்ணுற மாதிரி. பட் அந்த சாப்பிடாததுக்கும் அவன் வந்து அடி வாங்குவான். மாடு வந்து கொல்லையில் போயிட்டான். இப்போ நீங்களே யோசிச்சு பாருங்க, ஒருத்தவங்களுடைய யாராக இருக்கட்டும், எந்த சமூகத்தினராக இருக்கட்டும், சரி நம்ம இந்த இதுக்கே வரல, இருக்கட்டும், யார் வீட நீங்கள் பக்கத்து வீடா இருங்க, ஒரே ஒரே பிரிவில் உள்ளவங்களாலும் சரி, வேற வேற ஒரு கோழி பக்கத்து வீட்டு கோழி நம்ம முத்தத்தில் வந்து கிண்டி விட்டா நம்ம என்ன பண்ணுவோம், சண்டைக்கு போவோம். அதே மாதிரி நம்ம செடி வச்சிருக்கோம், ஆடு வந்து வாய்ஸ் தின்னுட்டு போயிட்டுனா என்னென்ன திட்டலாம் திட்டுறோம், வைக்கோம், ஏசுறோம். அந்த ஆட்டை காலை கூட ஒடிச்சு விட்டுருவாங்க பக்கத்து ஒரு வாயில்லாத ஜீவனேன்னு கூட பார்க்காம. ஆனால் ஒரு 6 அறிவு படைச்ச அந்த பையன், அவனால தான் அந்த மாடு வந்து என்ன பண்ணுது, அம்மா சொல்லி விட்டுருக்கா உடம்பு சரியில்லாம, அதுவும் அவ்வளோ சீரியஸ் கண்டிஷன்ல அந்த அம்மாவை காட்டுறாங்க. அவ்வளோக்குள்ள இருக்குது அந்த அம்மா மாடை மேய்ச்சிடுவான்னு சொல்லும் போது அவனுடைய எண்ணம் செயல் எல்லாமே ஆசிரியர் மேலே போகிற மாதிரி இருக்குது. அப்போ மாடு இதாகுது. அப்போ அவன் அதுக்கு வந்து என்ன பண்ணுறான், அடி வாங்கக்கூடிய அந்த சூழ்நிலை வந்து ஏற்படுது. சரியா? அப்போ அவன் வந்து அந்த பனிஷ்மெண்ட்டுக்கு அந்த வாழை தோட்டம் அந்த பழத்தை பறிக்குன்னு சொல்லிட்டு அவன் ஃபுல்லாக வந்து அந்த மரத்தை வந்து உடைக்கக்கூடிய சூழ்நிலை. இதில் வந்து ஐயோ ஒரு பழத்துக்காண்டி ஒரு வாழைக்காய் சமக்கிறவனுக்கு ஒரு பழத்து கூட இல்லையே அப்படிங்கிறது வந்து இதில் ஏற்றுக்கொள். விவசாயி வந்து எவ்வளவோ என்ன பண்ணுறாங்க, அவங்க வந்து நம்மளுக்காண்டி எல்லாருடைய பசியை போக்குறதுக்காக விளைவிக்கான். அவனுடைய வாழ்நாள் பசி இல்லாமல் வாழ்நாள் பசியை போக்கக்கூடிய அளவுக்கு வருமானம் இல்லாமல் விவசாயிகள் வந்து என்ன பண்ணிட்டு இருக்காங்க, நாள்தோறும் கஷ்டப்பட்டுட்டு தான் இருக்காங்க. நூற்கிறவனுக்கு, ஆடை நெய்பவனுக்கு நல்ல ஒரு ஆடை வசதி இல்லாம தான் இருக்கு. எல்லாமே இப்படி பார்த்தோம்னா எல்லா இதுலையுமே இருக்கு. பட்டாசு தொழிற்சாலையில தினசரி எவ்வளோ விபத்துகள் ஏற்படுகிறது. சின்ன பிள்ளையிலேருந்து பெரிய பிள்ளைங்க வரைக்கும், பெரிய பேரண்ட்ஸ் வரைக்கும் இன்ன வரைக்கும் கஷ்டப்பட்டு அதில் பிள்ளைகளை காப்பாற்றுற குடும்பங்கள் இருக்கு. தீப்பெட்டி தொழிற்சாலை, அதுக்கப்புறம் மூடை சமக்கிறது, மூடை சமந்து எத்தனை பேரண்ட்ஸ் வந்து அந்த காலத்தில் கஷ்டப்பட்டு தான். அதே மாதிரி கடல் தொழில், இப்போ நாங்கள்லாம் வந்து பார்க்குறோன்னா கண்ணால் பார்த்துருக்கோம் கடல் தொழில். அதுக்கப்புறம் எப்போ போவாங்க அவங்க, நான் பார்க்க நல்ல செல்வ செழிப்பாக இருந்த மாதிரி இருக்கும். ஆனால் அதோட கஷ்டங்கள், ஒரு பாத்ரூம் ஒரு போகணுன்னா கூட அந்த கப்பலில் அந்த போட்டில் நின்று சைடில் நின்று இருக்கும்போது எத்தனை உயிரிழப்புகள் ஏற்படுது. எதெல்லாம் தன்னுடைய உயிரையெல்லாம் பணயம் வச்சு தான் வந்து எல்லாருமே எல்லா தொழிலையுமே வந்து கஷ்டப்படுறாங்க. எங்கள் அப்பாலாம் வந்து ஒரு 100 கிலோ 200 கிலோ வெயிட்டை வந்து சைக்கிளில் வச்சு காத்தடி நேரத்துலையும் ஒரு 30 கிலோமீட்டர், அப்போல்லாம் வந்து வண்டி ஆட்டோலாம் கிடையாது. அப்படி இருந்தாலும் அதுக்கு வாடகை 10-20 ரூபா கொடுத்தாலும் நம்மளுக்கு கிடைக்கிற வந்து லாபம் போயிருமே அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, அந்த லாபம் எல்லாமே போயிரும் அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணுவாங்கன்னா, அந்த சைக்கிளே வந்து இப்படிம்பாங்க. அப்போ எல்லாருமே வந்து நம்ம கஷ்டப்பட்டால் மட்டுமே தான் நம்மளுடைய வாழ்க்கையில அடுத்த நிலைக்கு வந்து நம்ம உயர்ந்திருக்க முடியும். இப்ப நீங்க வந்து நடந்துச்சு ஒரு இது பண்றீங்க. நிறைய நான் இப்ப எத்தனையோ படங்கள் உங்க படங்கள் பார்த்துருக்கோம். நாங்க எதையுமே வந்து பேசினதில்ல. இந்த இதுல அதே மாதிரி ஒரு ஒரு சீன்லையும் நான் இந்த சீன்ல அழுக வருமா, இந்த சீன்ல ஃபீல் வருமா அப்படின்னு பார்த்தா, ஃபீலே வராத அளவுக்கு தான் அந்த படம் வந்து கண்டிப்பா இருக்கு. நான் வந்து அதான் சொன்னேன்ல, பரியேறும் பெருமாள்ல ஃபீல் எனக்கு அந்த சீன்ல அழுக வந்திருக்கு. கர்ணன்ல வந்திருக்கு. ரீசெண்டாக மகாராஜா மூவி பார்த்தேன். அதெல்லாம் என்னை அறியாமையே நிறைய சீன்ஸ்ல வந்து ரொம்பவே கண் கலங்கிச்சு. அதெல்லாம் வந்து ஒரு பேசக்கூடிய மிகப்பெரிய ஒரு படம். இப்போல்லாம் வந்து நம்மளுக்கு வந்து தேவையான படம். நம்ம நிறைய விஷயங்களை வந்து இது பண்ணணும்னு நினைக்கிறோம். இப்போ நீங்க படத்துல காட்டுறதை விட அந்த அந்தந்த பேரண்ட்ஸ் வந்து அந்த பிள்ளைங்க வந்து கண்டிப்பா வந்து பார்த்துட்டு இருக்காங்க. அப்படி பார்த்தே எத்தனை பிள்ளைங்க வந்து நம்ம அம்மா அப்பா இந்த மாதிரியான கஷ்டப்பட்டு வலிகள்லாம் கடந்து வந்து தான் நம்மளை வாழ்க்கையில இவ்வளவு உயரத்துக்கு ஒசத்திருக்காங்கன்னு எத்தனை பேர் நினைச்சிட்டு இருக்காங்க. அதனால மறைக்கப்பட வேண்டிய விஷயங்கள், அழிக்கப்பட வேண்டிய விஷயங்கள் எல்லாம் வந்து என்ன பண்ணணும் அப்படின்னா, அதை வந்து நம்ம வந்து மறைக்கணும். ஏன்னா ஜாதிகள் இல்லையடி பாப்பா, குலம் தாழ்த்தி உயர்த்தி சொல்லல் பாவம் இருக்கும். பாஸ்ட் is past, இருந்தது இருந்துட்டு போனாலும் திருப்பி வந்து நம்ம எல்லா இதுலையும் சொல்றேன், சேம் சேம் இது கூட நீங்க என்ன பண்றீங்க, ஒருத்தங்க ஒருத்தன் நான் பெருசு நீ பெருசுன்னு அடிச்சு சாப்பிட தான் செய்யறான். எல்லா பிரிவினரிடையும் பணக்காரங்களும் இருக்காங்க, கஷ்டப்பட்டவங்களும் இருக்காங்க. மனுஷரை மனுஷன் சாப்பிடுறான்டா தம்பி பயலே, இது மாறுவதைப்போம் தீருவதைப்போம் தம்பி பயலே அப்படின்னு சொல்லிலாம் பாட்டு இருக்கு. சரியா? நாம வாழணும்னா யாரை வேணா என்ன பண்ணலாம்னா அடிக்க கொல்ல வைக்கன்னு ஒரு மனசாட்சியே இல்லாத ஒரு செயலாக இருக்குது. அதே மாதிரி மூவில ஏன் நல்ல செயலை சொல்லுங்க அப்படிங்க அப்படின்னா, இந்த இப்ப நிறைய கொலை கொள்ளைகள் வந்து நம்மளுடைய நாட்டுல வந்து நடக்கிறதுக்கும் முந்தியெல்லாம் மீடியா கிடையாது. ஸோ நிறைய குற்றங்கள் கம்மியா இருந்துச்சு. இப்போ மீடியாக்கள் வந்து பெருக பெருக அந்த குற்றங்களை எல்லாம் எப்படி பண்ணலாம்னு மூவில நீங்க எடுத்து காமிக்கும் பொழுது, ஓ இந்த மாதிரி பிளான் இதானா இப்படி இது பண்ணலாமா இப்படி இது பண்ணலாமான்னு நிறைய வழிகள் இந்த மூவி இதெல்லாம் பார்த்து தான் வந்து என்ன பண்றாங்க, கற்றுக்கொள்கிறார்கள் அப்படிங்கிறது மறுக்க முடியாத ஒரு உண்மை. அதே மாதிரி இந்த நிகழ்வை வந்து நீங்க வந்து சொன்னது வந்து ரொம்ப தப்பு. இது இப்படி சொல்லியிருக்கவே கூடாது. இதுக்கு நீங்க வந்து என்ன காரணம் கொடுத்தாலும் அந்த கர்ச்சிப்பை வந்து அந்த மாணவன் வந்து நுகர்ந்து பார்த்தது என்பது ரொம்ப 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 ஏற்றுக்கொள்ள முடியாத ஒரு சீன். அவன் படிக்கிற பள்ளியிலே வந்து ஆசிரியர் கூட கண்டிப்பா அதை வந்து மனசுல நினைச்சிருப்பாங்க. அதுக்கப்புறம் லாஸ்ட்டாக ஒன்று, இப்போ வந்து நிறையா கோடி கணக்கில் வசூல் அள்ளிட்டு அப்படின்னு சொல்கிறாங்க நிறைய இதில். வந்து நான் தான் சொன்னல, நான்லாம் பார்ப்போம் என்ன வருது அந்த மாதிரி ஃபீல் பண்ணுற அளவுக்கு ஒரு படமாமே அப்படின்னு சொல்லிட்டு பார்க்க போகும் அப்படிங்கிற எண்ணத்தில் பார்த்தவங்க தான் நிறைய பேர் இருப்பாங்க. ஆனால் நான் சென்னையில் பார்க்கும் போதெல்லாம் நிறைய பேர் பார்த்துட்டு கொட்டாய் விட்டுட்டு நெளிச்சுக்கிட்டு பசங்களை யாராவது அழுறாங்களா இப்படி இப்படின்னு பார்த்தேன். அந்த டீச்சர் பையன் அந்த ஸ்டூடெண்ட் இது வைக்கும்போது மட்டும் அது வந்து அவங்களுக்கு வந்து ஒரு என்டர்டெய்னிங்காக இருக்கும். ஸோ உடனே என்ன பண்ணாங்கன்னா எல்லாருமே இன்ட்ரெஸ்டிங்காக சிரிச்சானுங்க. சிரிச்சுட்டு இது பண்ணாங்க, கடந்து போனாங்களே ஒழிய மற்ற அதுக்கப்புறம் பூராமே வந்து நெளிச்சுக்கிட்டு வச்சுக்கிட்டு வெளியே எந்திரிச்சு போய்கிட்டு இந்த மாதிரி தான் நான் பார்த்த வரைக்கும் இருந்தது.
எனக்கெல்லாம் வந்து ஒரு துளி கண்ணீர் கூட இந்த படத்தில் ஃபீல் பண்ணுற மாதிரி இல்லை. ஏன்னா நிறைய நிகழ்வுகள் அவன் வந்து அக்செப்ட் பண்ணுற மாதிரி இருந்துச்சு. இல்லை ஒரு இதுங்கும்போது கீழே கடந்து கஷ்டப்பட்டு அவங்க அம்மா அப்பாவெல்லாம் ஒசத்தி நான் இந்த அளவுக்கு இந்த பையன் இப்படி கஷ்டப்பட்டு இப்படி வந்து வாழ்க்கையில் முன்னேறி இருக்கான் அப்படிங்கிற ஒரு கான்செப்டை வந்து அங்கே என்ன பண்ணலை, நீங்கள் வந்து பதிவு பண்ணவில்லை. இப்போ கோடி கோடியாக வசூல் பண்ணியிருக்கீங்க. உங்களுடைய கிராமம்லாம் அந்த மூவியில் நீங்கள் காட்டியிருக்கும் போது பார்க்குறதுக்கே ரொம்ப இதாக இருந்துச்சு. அவங்களுக்கு வந்து உதவி பண்ணுங்க. உதவி பண்ணி அந்த கிராமத்தை வந்து நல்ல வளர்ச்சி உள்ள ஒரு கிராமமாக பண்ணுங்க. ஹாஸ்பிட்டல் வசதி செஞ்சு கொடுங்க. பிள்ளைங்க வந்து படிக்கிறதுக்கெலாம் ரொம்ப தூரமாக போயிட்டு வராங்க. ஸோ வேன் இந்த மாதிரிலாம் வந்து சொந்தமாக உங்கள் செலவில் ஒன்று வாங்கி கொடுங்க. இந்த மாதிரியான இதெல்லாம் வந்து நீங்கள் பண்ணுங்க. அப்போ அது பெருசாக இருக்கும் அப்படின்னு சொல்கிறேன். அதே மாதிரி நெக்ஸ்ட் ஒரு மூவி எடுங்க. அந்த மூவி வந்து என்ன மூவி எடுங்க அப்படின்னு என்னுடைய சஜஷன் அப்படின்னா, இப்போ வந்து எல்லாருமே கீழே இருந்து மேலே வந்துட்டாங்க. எல்லாருக்குமே நிறைய சலுகைகள் வந்து இப்போ வந்து வழங்கப்படுது. ஸோ நாலேஜ், அறிவு ஒன்றுக்கு மட்டுமே வந்து முதலிடம் கொடுத்து எல்லாருமே வந்து எல்லா துறையிலும் வேலைக்கு போக வேண்டும். இந்தந்த பிரிவினருக்கு இவ்வளோ மதிப்பெண்கள், இந்தந்த பிரிவினருக்கு இவ்வளோ தான் ஃபீஸு. ஒரு ஃபார்ம் வாங்கன்னா கூட மற்ற ஜென்ரல் கேட்டகரிஸு மற்றவங்களுக்கு வந்து 500 ரூபா, பட் இவங்களுக்கு வந்து 50 ரூபா அப்படிலாம் இருக்குல்ல, உங்களுக்கு தெரியும்ல. இப்போ நீங்கள் சொல்கிறதுனால உங்களுக்கு சொல்ல வேண்டியிருக்கு. அதே மாதிரி ஒரு நல்ல எல்லா டேலண்டாக உள்ளவங்களுக்கு வந்து 150 மார்க்குக்கு ஒரு கட் ஆஃப் 120 130 அப்படின்னு இருந்தால் இவங்களுக்கு வந்து ஒரு 60 70 எடுத்தாலே வேலை. ஸோ அப்போ இங்கே வந்து இதையும் வந்து நீங்கள் சொல்லுங்கள். இந்த மாதிரிலாம் வந்து எங்களுக்கு வந்து என்ன பண்ண வேண்டாம், நீங்கள் வந்து கொடுக்க வேண்டாம். எல்லாருமே ஆல் ஆர் ஜென்ரல் கேட்டகரி, எல்லாருமே ஒரே தளத்தில் விடுங்க. இருக்கிறவன் வந்து என்ன பண்ணட்டும், வேலையில் வந்து ஜெயிச்சுட்டு போகட்டும் அப்படின்னு சொல்லுங்கள். ஸோ எல்லா பிராமணர்களும் வசதியானவர்களும் அல்ல, எல்லா தாழ்த்தப்பட்ட மக்களும் ஏழைகளும் அல்ல. எல்லாருமே எல்லா பிரிவுலையும் இருக்காங்க. எல்லாருமே கஷ்டப்பட்டால் தான் எல்லாருமே வர முடியும். ஸோ வந்து ப்ரொமோட் பண்ணுறேன் அப்படிங்கிற பேரில் வந்து உங்களை நீங்களே வந்து என்ன பண்ணிக்காதீங்க, விளம்பரப்படுத்தி கொள்ளாதீர்கள். நிறைய பேர் சைலண்ட்டாக இருக்கிறவங்களும் இருக்காங்க. அடக்கம் அமரருள் உய்க்கும், அடங்காமை ஆறிருள் உய்த்துவிடும் அப்படின்னு சொல்லியிருக்கு. எதுவும் வந்து தவறாக பேசியிருந்தால் மன்னித்து கொள்ளவும். ஆனால் தவறான பதிவை வந்து நான் சொல்லலை. உங்களுக்கு வந்து தவறாக தோன்றி இருந்தால் நீங்கள் அதற்கான விளக்கத்தை வந்து எனக்கு நீங்கள் இல்லை நாங்கள் இந்த மாதிரி தான் நான் எடுத்தேன், நான் இந்த மாதிரி தான் இருந்தேன்னு உங்களுக்கு சொல்ல தோணுனா நீங்கள் வந்து என்ன பண்ணலாம், நீங்கள் வந்து ரிப்ளை பண்ணலாம். Thank you.